அடுத்த வாரம் நம்ம மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்மளோட மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, கோயிலில் போய் உட்காந்துட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அம்மா தாயேன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளோட மீனா வர்றாங்க. மீனா சாமி கும்பிட வந்துட்டு இறங்கி வரும்போது மனோஜை பார்த்துடுறாரு. மனோஜை தன் மனோஜ் தன்னோட துண்டெடுத்து தன்னோட முகத்தை மறைக்கிறாரு. இருந்தாலும் மீனா வந்து இது மனோஜ் தான் கண்டுபிடிச்சிட்டு டக்குன்னு முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. ஏங்க அங்கே உட்காந்துட்ருக்காருல, அவர் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் உத்து பார்க்குறாங்க. அது மனோஜ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், மனோஜ் மாதிரி இல்லை மனோஜே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து போய் பக்கத்தில் கேட்குறாரு, ஏண்டா மனோஜ் எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு. பக்கத்தில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவர் சொல்கிறாரு, ஆமாப்பா தம்பி, நீ இவரோட தம்பியா? இப்படி ஒரு தம்பி இருந்தால் நான்லாம் எதுக்குப்பா பிச்சை எடுக்க வரவே மாட்டேன், உன் தம்பி தான் கூப்பிட்றான்ல நீ போன்னு சொல்லிட்டு மனோஜை அனுப்புகிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா மனோஜ் போக மாட்றாரு. இல்லைடா நான் இங்கே உட்காந்துருந்தா தான் நான் கோடீஸ்வரன் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்னது கோடீஸ்வரன் ஆக போறியா நீ, என்னடா ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை தர தரன்னு இழுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அந்த முத்து என்ன வேலை பண்ணியிருக்கான்னு, பிச்சைக்காரனா கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, ஏன்டா முத்து ஏன்டா உனக்கு என்னடா ஆச்சுன்னு சொல்கிறாரு. ஆ இது யாருன்னு தெரியலையாப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை துண்டை இது பண்ணி காமிக்கும்போது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா ஷாக் ஆகிட்டாங்க. டே மனோஜ் உனக்கு என்னடா ஆச்சு, இதுவும் உனக்கு மண்டையில் அடிக்கடி பட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா நான் இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக இருந்திருந்தேன்னா நான் கோடீஸ்வரன் ஆயிருப்பேம்மா, ஒரு ஜோசியர் தாம்மா சொன்னார், நான் ஒரு நாள் ஃபுல்லாக பிச்சை எடுக்கிற மாதிரி இருந்தேன்னா நான் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு. இந்த முத்து பையன் அதையும் கெடுத்து விட்டுட்டான், இவன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாம்மா, நான் எனக்கு அதில் என்ன நல்லது நடந்தாலும் இவனுக்கு பொறுக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறான். பார்த்தா ரோகிணி உள்ளேருந்து வந்துடுறாங்க. ரோகிணி பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. மீனாவும் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து எதுக்கு இப்படிலாம் பண்ணால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்களா, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே ரோகிணி வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி போய் சொல்கிறாங்க, உங்களால் தான் அவர் இந்த நிலமையில இருக்கார், என்னை இன்னும் நீங்கள் என்னென்ன நிலைமைக்கெலாம் நீங்கள் ஆக்குறீங்கன்னு பாருங்கள், முத்துக்கு ஒன்று நடந்துட்டால் மட்டும் குடும்பமே வந்து கார் எடுத்து கொடுக்கவும் அவருக்கு கடன் கொடுக்கவும் எல்லாமே பண்ணுறீங்க, ஆனால் மனோஜ் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவருக்கு எந்த உதவியுமே யாருமே பண்ண மாட்றீங்க. இப்போ பாருங்கள் அவர் உங்களால் இப்படி பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா எப்படி இருந்தேன் தெரியுமா எங்கள் வீட்டில், நான் இப்படி இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நான் கேவலப்பட்டு போயிட்டேன், இவர் தான் இவர்னால தான் நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன், இன்னும் மனோஜ் என்னை என்னென்ன நீ ஆக்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் உன்னால் எவ்வளோ அசிங்கம் பாரு, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, இன்னும் என்னென்ன நீ பண்ணலான் இருக்க, நீ இவ்வளவு படித்து என்ன பண்ண, படிக்காத இவர் கூட ஏதோ ஒரு சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஆனால் நீ இவ்வளவு படித்து நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொல்லி உன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்க முடியுதா? எங்கே போனாலும் நீ திரும்பி வந்துடுற, உன்னோட வாழவே எனக்கு பிடிக்கல, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நீ என்னோட வர்றதா இருந்தால் வா, இல்லைன்னா வந்து நீ உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவோடையும் மட்டும் இரு, நீ குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு இங்கேயே இருக்கிறியே, அந்த குடும்பம் உனக்கு என்ன செஞ்சிச்சு? அந்த நேரத்தில் நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க, ரோகிணி பக்கம் திரும்புகிறாங்க. நீ எவ்வளோ நாள் திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த இப்படி என் பையனை பிரித்து கூட்டிகிட்டு போகணுன்னு, டேய் மனோஜ் நீ இவளோட நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, அப்போனா இவங்க இவர் வந்து கனடா போகிறதுக்கு நீங்கள் வந்து பதினாலு லட்சம் கொடுங்க, அப்போனா உங்களோட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட விஜயா சொல்கிறாங்க, இப்படி நான் காசு கொடுத்து தான் இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ கிளம்பி போ, எதுக்கு என் பையனை கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நிறுத்துங்க, அவள் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நான் காசு கேட்டு நீங்கள் கொடுத்தீங்களா, என்னை எல்லாரும் முன்னாடி நீங்கள் அசிங்கப்படுத்த தானே செஞ்சீங்க, உங்கள் கூட நான் இருக்கிறதுக்கு என் பொண்டாட்டி கூடயே நான் போயிடுவேன், நான் போகிறேன் ரோகிணிக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் போய் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தான் போச்சு, இந்த வீட்டை விட்டு போனாலாவது இனிமேல் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியே வர்றாங்க. மனோஜும் வெளியே வந்துடுறாங்க. விஜயா எவ்வளவோ சொல்கிறாங்க, ரோகிணி போகாத, மனோஜ் போகாத, அவளோட போகாத, நான் அம்மா முக்கியமாக உனக்கு அவள் முக்கியமா, நீ போகாத, நீ இல்லைன்னா நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விடுங்கம்மா எங்களை விடுங்க, நீங்கள் தனியாக இருக்க விடுங்க, நாங்கள் எங்கேயாவது போய் இருந்துக்கிறோம், நீங்கள் வந்து உங்கள் ரெண்டு பையங்கள் தான் உங்களுக்கு முக்கியம், நீங்கள் அவங்களோடயே இருங்கன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை ஒன்றுமே பேச முடியாமல் வாயடிச்சு போய் நிற்கிறாரு. இப்படி ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. யார் யாருக்கெல்லாம் ரோகிணி மனோஜும் வீட்டை விட்டு போனது ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.